السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மொழிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசன் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் ஒரு நாட்டின் மன்னராக வாழ்ந்து பின்பு தன்னுடைய அந்த மன்னரின் பதவியை துறந்து இறைவனை தேடி நாடி இறைவனுக்காக தன் வாழ்க்கையை கழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சீதேவியாக மாறினார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இவர்களை அப்படி அரசவையை விட்டுவிட்டு இறைவனாக இருக்கக்கூடிய அரசனை தேடுவதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற பொழுது, ஒரு நாள் தன்னிடத்தில் பணியாற்றி கொண்டிருந்த வேலைக்கார பெண் அரசருடைய அவையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அவர் படுக்கும் அறையில் சென்று சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் சுத்தம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அரசர் படுக்கக்கூடிய படுக்கையில் படுத்து பார்ப்பமே என்று சொல்லி படுத்தார். படுத்தவுடன் உறக்கம் வந்துவிட்டது. பொதுவாக அப்படித்தானே, சோஃபா செட்டில் பல வகை இருக்குது. சில சோஃபா செட் இருக்கு, படுத்தா தரையில படுத்த மாதிரி கல்லு மாதிரி இருக்கும். சில சோஃபா செட் இருக்கு, லேசாக கொஞ்சம் மிது மிருதுவாக இருக்கும். சில சோஃபா செட் இருக்குது, படுத்தவுன்னு ஆளே தெரியும், வெளியே தெரிய மாட்டான், உள்ள கிடக்கிற மாதிரியே கிடக்கும். சில செட்டு இருக்குது குதிக்கும். அப்படி இப்படி பல்வேறு ரகத்தில் காசுக்கு தகுந்த சோஃபா செட் இருக்கு. இப்போ அரச அரசபையில் அரசர் படுக்கக்கூடிய சோஃபா செட் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக இருக்குமா? உல்லாசமான ஒரு மென்மையான அந்த சோஃபா செட்டில் இந்த பணிப்பெண் போய் படுத்துட்டாங்க. படுத்து கொஞ்ச நேரத்தில் உறக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டா. அந்த அம்மா தூங்கிருச்சு. அரசர் வர்றாரு, வந்து பார்த்தா தான் படுக்கிற படுக்கையில யாருக்குமே இந்த துணிச்சல் இருக்காத, இந்த பொட்டச்சி எப்படி, இந்த வேலைக்கார பெண் எப்படி படுத்து உறங்கினா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கோபம் வந்த உடனே சாட்டை எடுத்தார். வச்சு தூக்கத்திலே வச்சு வெளுவன் வெளுத்தார். வெளுத்தா அந்த புள்ள கதறுது, கத்துது. அவர் விடல, உனக்கு என்ன தைரியம் இருந்தா நான் படுக்கிற இடத்துல நீ படுத்திருப்ப அப்படின்னு போட்டு கண்ணா பின்னா அடிச்சு போட்டார். அந்த புள்ள அழுத புள்ள திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரசருக்கு கோபம் வரணும், ஆனா அரசருக்கு கொஞ்சம் நிதானமா யோசிச்சுட்டு சொல்றாரு, எம்மா அடிச்சேன் வலிச்சிச்சு அழுத, இப்ப திடீர்னு சிரிக்கிறே என்ன காரணம் அப்படின்னாரு. அந்த புள்ள சொல்லுச்சு, இல்ல நினைச்சு பார்த்தேன், கொஞ்ச நேரம் படுத்ததுக்கு இந்த அடினா வாழ்நாள்லாம் படுத்து தூங்குறீங்களே, நாளைக்கு ரப்புட்ட போய் நீங்க என்ன அடி வாங்கி நினைச்சேன், அப்ப துடிக்கிறத நினைச்சு பார்த்தா எனக்கு சிரிச்சேன் அப்படின்னா. அப்பதான் இப்ராஹிம் பார்த்தாங்க, ஆஹா இந்த பிள்ளை நமக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிச்சு கொடுத்துருச்சே, கொஞ்ச நேரம் படுத்ததுக்கு இந்த அடி அடிச்சு போட்டோமே, வாழ்நாள் ஃபுல்லா இவ்வளவு சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, நாளைக்கு ரப்பு நம்மளை என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி இந்த அரசவையே வேண்டாம்னு சொல்லி திறந்துட்டு அதுக்கப்புறம் நினைச்சாங்க காடு காடா இறைவனை தேடி அப்போனாங்க அப்படிங்கிற வாழ்க்கை வரலாறு சொல்றது. இந்த இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஆள் வந்தாரு, எப்ப பார்த்தாலும் பாவம் செஞ்சுட்டே இருக்கிறேன், பாவத்திலிருந்து என்னால மீள முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு உடனே இப்ராஹிம் அதுவும் சொன்னாங்களாம், அஞ்சு விஷயத்தை சொல்றேன், உன்னால முடிஞ்சா அதை செஞ்சுட்டு நீ பாவத்தை செஞ்சுக்கோ அப்படின்னாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னாங்க. இப்ராஹிம் அதம் தான் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தின்னு தின்னுட்டு நீ பாவம் செய்யற முறை இல்லை, அதனால இறைவனோட ரிஸ்கை திங்காம நீ வேற ஏதாவது பண்ணிட்டு நீ பாவத்தை செஞ்சுக்கோ அப்படின்னு உடனே அந்த ஆள் சொன்னாரு, ரிஸ்க் கொடுக்கறது அவன் தானங்க, நல்லவனுக்கும் கொடுக்கறான் பாவிக்கும் கொடுக்கறான், அவன் ரிஸ்க் கொடுக்காம நான் எப்படி சாப்பிட முடியும்? அவன் ரிஸ்க் கொடுக்கறான்னு தெரிஞ்சு தின்னுட்டு நீ தெரிஞ்சுக்கிட்டே பாவம் செய்றீங்க, அதை துண் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி ஆச்சா இல்லையா? அப்படின்னா நீ பாவத்தை செய்யக்கூடாது, பாவம் செய்யறா இருந்தா அவன் ரிஸ்க் சாப்பிடக்கூடாது அப்படின்னாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீ பாவம் செய்யறா இருந்தா அவனுடைய பூமியில உட்கார்ந்து செய்யாத, பாவம் செய்யாத. அவர் சொன்னாரு, அல்லாஹ் சொல்றான், வானம் பூமி எனக்கு சொந்தமானது, நான் தான் படைச்சேங்கிறான், அப்படிப்பட்ட பூமியில இல்லாம நான் எங்க போய் பாவம் செய்ய முடியும்? அந்த பூமி இல்லாம நான் எங்கேயும் போய் வாழ முடியாது அப்படின்னு உடனே அவன் படைச்ச பூமியிலே உட்கார்ந்து வாழ்ந்துகிட்டு நீ பாவம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. அப்போ ஒரு பாடம் கொடுத்தாங்க. மூணாவது சொன்னாங்க, நீ பாவம் செய்டா, ரப்பு பார்க்காத இடத்துல போய் பாவம் செய், ரப்பு பார்க்காத இடத்துல பாவம் செய். அல்லாஹ் எல்லாத்தையும் பார்க்கறானே, ஒரு ரகசியத்தையும் பார்க்கறான், பரகசியத்தையும் பார்க்கறான், ஒளிமையும் பார்க்கறான், வெளி வெளிமையும் பார்க்கறான். அப்படிங்கும் போது நான் எப்படி அல்லாஹ் பார்க்காத இடத்துல பாவம் செய்ய முடியும்? அப்படின்னா பாவம் செய்யாத அப்படின்னா. இப்ப நாலாவது சொன்னாங்க, உன்னை இஸ்ராயல் பிடிக்க வருவார்ல, மோத்த வாங்க வருவார்ல, அப்படின்னு நினைச்சு அப்படின்னா என் உயிரெல்லாம் புடுங்காதீங்க, நான் எங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி உன்னால தட்டி கழிக்க முடியுமா அப்படின்னா. அவரு அல்லாஹ் சொல்றான்ல, ஒரு சனப்பொழுது முற்படுத்தும் படாது பிற்படுத்தும் படாதுன்னு இருக்கும்போது நான் எப்படி இஸ்ராயலை தடுக்க முடியும் அப்படின்னாங்களாம். அப்போ பாவத்தை செய்யாத. அஞ்சாவது சொன்னாங்களாம், அல்லாஹ் உன்னை நரகத்துக்குன்னு சொல்லி மலக்கும் தீர்ப்பு கொடுத்து மலக்குமார் இழுத்து போடும் போது நான்லாம் நரகத்துக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு அவன் தள்ளி விட்டுட்டு உன்னால் சொர்க்கம் போக முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். மலக்குமார் இப்படி சாதாரண படியா, அல்லாஹ்வுடைய பார்வை மோசமான பார்வையா இருக்குமே, அந்த நேரத்தில் நான் எப்படி நரகத்துல போட சொல்லுமா, நான் எப்படி தடுத்துட்டு சொர்க்கத்துக்கு போக முடியும், என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பாவி சொன்ன பொழுது இப்ராஹிம் அதிகம் அதிகம் தான் சொன்னாங்களாம், அப்படின்னா உலகத்துல பாவம் செய்யாத அப்படின்னா. உண்மையிலே பொதுவா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க இறைவனை வணங்குகிற பொழுது நீங்கள் பார்ப்பதா வணங்கணும், இல்ல நீங்க பார்ப்பதா வணக்க வரலன்னா உங்களை அல்லாஹ் பார்க்கறான் அப்படிங்கிற சிந்தனை வரும்ல. இப்ப நம்ம அல்லாஹ் பார்க்கறாங்கிற சிந்தனை வந்துருச்சு அப்படின்னா நாம் பாவம் செய்வதற்கே நாம் முயற்சிக்க மாட்டோம். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இறைவன் பார்க்கிறான் தெரிஞ்சதும் கூட அந்த பாவ செயல் நேரத்தில் அல்லாஹ் தானே பார்த்துக்கோ, ரப்பு தானே கருணை உள்ளவனாச்சே, அவன் தானே மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிருவான் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டா நம்மளை பாவத்தின் பக்கம் தள்ளிவிடும். அப்புறம் பாவத்தின் பக்கம் தள்ளாமல் இருக்க என்று சொன்னால் இறைவன் எல்லா நிலைகளிலும் என்னை பார்க்கிறான் என்கிற சிந்தனை வந்துவிட்டால் பாவத்தை விட்டு நாம் தூரமாகி விடுவோம். அதைத்தான் நமக்கு ஷேகுமார் நமக்கு சொல்லித் தருவாங்க. உலகத்தில் வாழுகிற காலத்தில் நீ தனியா இல்லடா, உன் கூட ரப்பு எப்போதுமே இருந்துட்டு இருக்கிறான். பாவம் செய்கிற பொழுது இறைவன் பார்க்கிறான் என்கிற எண்ணத்தோடு இருந்து விட்டால் அந்த பாவம் உன்னை விட்டு தூரமாகிவிடும் என்று சொல்லி ஷேகுமாரன் சொல்லி தருவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற சிந்தனையோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி அலைஹி.